தெலுங்காபுரி சீமை, நார்த்தாமலை எல்லை, கோட்டமலையை தென்பதி ஆளப்பட்ட கோட்டை பெருமாள் கோனார் என்பது பெயராகும்.
ஆஹா.
எனக்கு கோட்டை கருப்பாய் என்று மனைவி இருக்கின்றாள். பொட்டிக்காரே, எனக்கு கோட்டை கருப்பாய் என்று மனைவி இருக்கின்றாள்.
சொல்லுங்க. ஆ.
ஒரு மனிதனுக்கு தேவை பதினாறு செல்வங்கள் என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமா.
ஏகப்பட்ட செல்வங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அந்த கோட்டமலையே கோட்டை கட்டி அரசாண்டாலும் எனக்கு பிறகு என் நாட்டை ஆள்வதற்கு எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆ. ஆ. சரி. ஏப்பா நீ சரியில்லையா?
பார்ப்பவர்கள் எல்லாம் பிள்ளை இல்லா பெரும்பாவி, மக்கள் இல்லா மாபாவி என்று பேசுகின்றார்கள் பேசுகின்றார்கள்.
ஆ. ஆமா.
இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே ஒரு காலகட்டத்திலே கோட்டமலையே கோட்டை கட்டி அரசாண்டாலும் புத்திரை செல்வத்திற்காக
ஆ.
இங்கே இங்கே சிறந்த முறையாக ராஜனிர்மாணம் நடத்திருக்கக்கூடிய அருமை தம்பி ஏ கே ரகுபதி அவர்களுக்கும் மற்றும் எனக்காகவும் மற்றும் அருமை சகோதரி டான்சர் அவர்களுக்கும் ரூபாய் முன்னூறு சர்வங்களை வாரி வழங்கியுள்ள அன்பு நம் மும்பையை சேர்ந்த இளங்கோ அவர்கள் ரூபாய் முன்னூறு சர்வங்கள் வாரி வழங்கியுள்ளார்கள். அவரது எங்களது சார்பாகவும் எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாக மனமார்ந்த நன்றி. அன்பளித்து பெருமை சேர்த்து மும்பை இளங்கோவன் அருமை அண்ணா அவர்கள் என்ற கலைக்குழு சார்பாக அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி.
Youtube லையா?
அம்மா Youtube ல லைவ் பார்த்துட்டு எங்களுக்காக
ஏனே உனக்கு தூக்கம் வரலையா அண்ணா? ஆ, போய் தூங்க மாட்டியா?
ஜிபே பண்ணிருப்பா பண்ணிருக்காப்புல முந்நூறு ரூபா அன்பளிப்பளித்து கருப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
ஆ.
ஒரு காலகட்டத்தில் கோட்டமலையே கோட்டை கட்டி அரசாண்டாலும்
ஆமா.
புத்திர செல்வத்திற்காக தன் நாட்டு மக்களிடத்திலே மண்டையிட்டு மடிப்பிச்சை ஏந்தி ஒரே பிரசவத்தில் இந்த ஏழு ஒரு முத்துமாரியம்மனை பெற்றெடுத்த பாக்கியசாலைப்பட்ட வந்த கோட்டை பெருமாள்.
ஆ. ஆமா. ஆஹா.
அப்பேற்பட்ட நானே இன்னைக்கு நாட்டு மக்களிடத்துல மண்டியிட்டு மடிப்பிச்சை ஏந்த போறேன். பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு அழுது புலம்பக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் சிறு குழந்தை கூட கண்ணை சந்து தூங்கூட என்பது ஐதீகம். அதெல்லாம் எழுப்பிடுங்கம்மா. ஏன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைய பெற்றவங்களுக்கு தான் பிள்ளையோட வருத்துவான் என்னன்னு தெரியும். அதே மாதிரி பிள்ளை இல்லாதவங்களுக்குத்தான் பிள்ளை இல்லாதவோட வருத்துவான் என்னன்னு தெரியும். பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை அழுது புலம்பக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இந்த ஏழு ஒரு முத்துமாரியம்மனுக்கு முத்துப்புறம் நினைக்கிறவ யாராக இருந்தாலும் இந்த எல்லையில் வந்து இந்த ஏழு கரகத்தையும் தொட்டு கும்பிட்டு போட்டு தங்க நாள் முடி இந்த காணிக்கையை செலுத்தலாம். காணிக்கை இருந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. இந்த ஏழு கரகத்தையும் தொட்டு கும்பிட்டால் தங்களோட பிடித்த கரகமெல்லாம் விட்டு ஒளியும் என்பது ஐதீகம். அதெல்லாம் எந்திரிச்சு வாங்கம்மா.
அப்படியே எந்திரிச்சு வாங்கம்மா, எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. ஆ, அப்போ
இரு, சீன் முடியட்டும்.
ஏ திரும்ப வானா வானா வச்சுக்கடா, திரும்ப வானா வச்சுக்க, வானா வச்சுக்க, வச்சு புதி வெண்ணி ராம. ஆ
தம்பி தீபனு தீபனு தீபனு
Hello hello. இங்கு சபையில் வைக்கப்பட்ட இந்த ஏழு ஒரு முத்துமாரி அம்மனுக்கு முத்துப்புறம் நினைக்கிற யாராக இருந்தாலும் இந்த எல்லையில வந்து ஏழு கரகத்தை தோண்டு கும்பிட்டு போட்டு தங்க நாள் முடிந்த காணிக்கை இந்த எல்லையில வந்து செலுத்தலாம். காணிக்கை இருந்தால் இல்லாட்டியும் பரவாயில்ல, எல்லாரும் எந்திரிச்சு வாங்கம்மா. எல்லாருமே இந்த கரகத்தை தொட்டு கும்பிடுங்க. அங்கேயே வச்சிருந்தேன். பிள்ளை இல்லாதவருக்கு வைக்கிற ஒப்பாரியை தான் இந்த எல்லையில நாடகம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஒப்பாரியை தான் இப்ப வைக்க போறோம். Hello hello hello. பிள்ளையில்லா பிள்ளையில்லா பாவி என்று
பிள்ளையில்லா பிள்ளையில்லா பாவி என்று
பிள்ளையில்லா பிள்ளையில்லா பாவி என்று
பிள்ளையில்லா பிள்ளையில்லா பாவி என்று
பாவி பாவி இயேசுராரே.
பெரும்பாவி பெரும்பாவி இயேசுராய.
மக்களில்லா மக்களில்லா பாவி என்று
மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று
பாவி பாவி இயேசுராரே.
மாபாவி மாபாவி இயேசுராக.
பிள்ளையில்லா பாவி என்று பெரும்பாவி இயேசுராரே.
பாவி என்று இயேசுராக.
மக்களில்லா பாவி என்று மாபாவி இயேசுராரே.
பாவி என்று இயேசுராக.
நாடிருந்து நாடிருந்தோம் நகரிருந்து
நாடியிருந்தோ நாடிருந்தோ நகரிருந்தோ
நாதியத்தே நாதியத்தே பாவியானே.
நாதியத்த நாதியத்த பாவியானே.
நாடிருந்தோ நகரிருந்தோ நாதியத்த பாவியானே.
நகரிருந்த பாவியானே.
அட பொன்னிருந்த பொருள் இருந்த அட பிள்ளையில்லா பாவியானே.
பொருளிருந்தோ பாவியானே.
பாவியானே. எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த நாட்டு மக்களிடத்திலே மண்டியிட்டு மடிப்பிச்சை எந்த பொருணா அம்மா இன்னைக்கு மாவாள பொம்மை செஞ்சு இன்னைக்கு மாவாள பொம்மை செஞ்சு இந்த சண்டாள பாவி என்ன மைந்த நின்று கொஞ்சினேனே.
அம்மா மாவாள பொம்மை செஞ்சு மாவாள பொம்மை செஞ்சு என்ன மைந்தன் என்று கொஞ்சினேனே.
அம்மா இன்னைக்கு மாவோந்தாம் பேசலையோ, என்னைக்கு மாவோந்தாம் பேசலையோ, எனக்கு மைந்தங்களி தீரலையோ.
ஆஹா. அம்மனைக்கு மாவுந்தான் பேசலையோ மாவுந்தான் பேசலையோ எனக்கு மைந்தங்கரி தீரலையோ.
அம்மா இன்னைக்கு பூவால பொம்மை செஞ்சு பூவால பொம்மை செஞ்சு இன்னைக்கு பிள்ளை என்று கொஞ்சினேனே.
ஆமா பூவாலே பொம்மை செஞ்சு பூவால பொம்மை செஞ்சு நான் பிள்ளை என்று கொஞ்சினேனே.
அம்மா இன்னைக்கு பூவந்தாம் பேசலையோ, இன்னைக்கு பூவந்தாம் பேசலையோ, எனக்கு புள்ளகளி தீரலையோ.
ஆஹா ஆமா பூவுந்தா பேசலையோ பூவுந்தா பேசலையோ எனக்கு பிள்ளைகதி தீரலையோ.
ஆலாஞ்சருகேரச்சி என் மாயவனே அடிக்கணத்தில் நீரே
ஆளாச்சரிகேரச்சி என் மாயவனே அடிக்கணத்து நீரச்சி
அடிக்கணத்தில் நீரேரத்தி என் மாயவனே ஆக்கி வச்சே சாதே கரி,
அடிக்கணத்து நீரச்சி என் மாயவனே ஆக்கி வச்ச சாதே கரி,
ஆக்கி வச்சே சாதே கரி என் மாயவனே அங்காகம் தீண்டலையே.
ஆக்கி வச்ச சாதே கரி என் மாயவனே ஆண்டாக திங்களையே.
துங்காஞ்சருகேரச்சி என் மாயவனே புதுக்கிணத்தில் நீரேரத்தே.
துங்கஞ்சருகேரச்சி என் மாயவனே புதுக்கிணத்து நீரச்சி.
பொங்கி வச்சே சாதே கரி என் மாயவனே பெண்காகம் தீண்டலையே.
பொங்கி வச்ச சாதே கரி என் மாயவனே பெண்காக திங்களையே.
ஆலாஞ்சருகரச்சி என் மாயவனே அடிக்கணத்தில் நீரடத்தி.
ஆலாஞ்சருகரச்சி என் மாயவனே அடிக்கணத்து நீரச்சி.
அட ஆக்கி வச்ச சாதக்கரி, ஆக்கி வச்ச சாதக்கரி மாயவனே அன்காகம் தீண்டலையே.
அடா
துங்கஞ்சருகரச்சி என் மாயவனே புதுக்கணத்தில் நீரடத்தி.
கடல்ல நிரரச்சி என் மாயவனே புதுக்கணத்து நீரச்சி.
அத பொங்கி வச்ச சாதக்கரி, பொங்கி வச்ச சாதக்கரி மாயவனே பெண்காகம்
திங்களையே.
இந்த கோட்டை பெருமாள் இறந்து விட்டால், இந்த கோட்டை பெருமாள் மனைவி கோட்டை கருப்பை இறந்து விட்டால், இவனுக்கு பிறகு இவன் நாட்டை ஆள்வதற்கு இவனுக்கு ஒரு குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையா என்று இந்த நாட்டு சனங்கள் எல்லாம் பிள்ளை இல்லா பெரும்பாவி, மக்கள் இல்லா மாபாவி என்று ஏசுகின்றார்கள். இந்த கோட்டை பெருமாள் இறந்து விட்டால் இவனுக்கு கொல்லி போடுறத குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையா என்று எனது நாட்டு சனங்களை இவனை எப்படி எல்லாம் பேசுகின்றார்கள் தெரியுமா? இன்னைக்கு ஊராரோ வைக்கும் கொல்லி என் மாயவனே ஓங்கி பிடிக்காதம்மா.
ஊராரு வைக்கும் கொல்லி என் மாயவனே ஓங்கி பிடிக்காதம்மா.
அடுத்தாரோ வைக்கி கொல்லி என் மாயவனே அனலாத்தான் பிடிக்காதம்மா.
அடுத்தாரு வைக்கும் கொல்லி என் மாயவனே அனலா பிடிக்காதம்மா.
என் தங்க மகே கொல்லி என் மாயவனே தாவி போடு சேரியோ.
என் தங்கமாக வைக்கும் கொல்லி என் மாயவனே தாவி போடு சேரியுமா.
அது தாவி போடு சேரியோ என் மாயவனே தன்னலாக வந்தேரியோ.
தாவி போடு சேரியோ என் மாயவனே தன்னலாக நின்னறியுமா.
கோட்டையிலே செம்படுத்தி என் மாயவனே குருமல்லி அரங்கட்டி.
கோட்டையிலே செம்படுத்தி என் மாயவனே குருமல்லி அடகட்டி.
அத கோட்டத்தகராறுதான் கோட்டத்தகராறுதான் மாயவனே கொல்லி வைக்க கூலியாதே.
கோட்டை தரலாதேதான் என் மாயவனே கொல்லி வைக்க கூலியானே.
ஏ மதுரையிலே செம்படுத்தி என் மாயவனே மருமல்லி அரங்கட்டி.
மதுரையிலே செம்படுத்தி என் மாயவனே மருமல்லி அரங்கட்டி.
அத மதுரை தகராறுதான் மதுரை தகராறுதான் மாயவனே மண்ணத்தல்ல கூலியாரே. இந்த கோட்டை பெருமாளும் இந்த கோட்டை பெருமாள் மனைவி இறந்து விட்டால் இவனுக்கு கொல்லிப்புற குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையே என்று இந்த நாட்டு சனமெல்லாம் என்னை எப்படியெல்லாம் இன்னும் கீழப்படுத்துகின்றார்கள் தெரியுமா? இன்னைக்கு எட்டு ரூபா செப்பு கூடம் என் மாயவனே எல்லையில பள்ளி கூடம்.
எட்டு ரூபா செப்பு கூடம் மாயவனே எல்லையில பள்ளி கோணம்.
எல்லையில பள்ளி கூடம் என் மாயவனே எழுத உள்ள பிள்ளை இல்ல.
எல்லையில பள்ளி கூடம் என் மாயவனே எழுத ஒரு பிள்ளை இல்ல.
எழுத ஒரு பிள்ளை இருந்தா என் மாயவனே ஏங்கி அழுக மாட்டேன்.
எழுத ஒரு பிள்ளை இருந்தா என் மாயவனே ஏங்கி அழுக மாட்டேன்.
ஏங்கி அழுக மாட்டேன் என் மாயவனே எதிராளிய தேட மாட்டேன்.
ஏங்கி அழுக மாட்டேன் என் மாயவனே எதிராளிய தேட மாட்டேன்.
பத்து ரூபா செப்பு கூடம் என் மாயவனே பாதையில பள்ளி கூடம்.
பத்து ரூபா செப்பு கூடம் மாயவனே பாதையில பள்ளி கோணம்.
படிக்க ஒரு பிள்ளை இருந்தா என் மாயவனே பதறி அழுக மாட்டேன்.
படிக்க ஒரு பிள்ளை இருந்தா என் மாயவனே பதறி அழுக மாட்டேன்.
பதறி அழுக மாட்டேன் என் மாயவனே பங்காளிய தேட மாட்டேன்.
பதறி அழுக மாட்டேன் என் மாயவனே வங்காளிய தேட மாட்டேன்.
கொடியிலே பூத்த பூவு என் மாயவனே குளத்தில பூத்திருந்தா.
கொடியிலே புத்தப்புவு மாயவனே குலத்தில புத்திருந்தா.
அட குளமு வளமாகுமே, குளமு வளமாகுமே, மாயவனே கம்சக்கொடி பெரகுமே.
ஏ அட குடரு வளமாகுமே என் மாயவனே கொடி எதிராகுமே.
ஏய் வாசலிலே புத்த பூவி, வாசலிலே புத்த பூவி, என் மாயவனே வயத்தில புத்திருந்தா.
ஏ அடவாசலிலே புத்தப்புவு என் மாயவனே வயதுல புத்திருந்தா.
அட பகிரு வளமாகுமே, பகிரு வளமாகுமே, மாயவனே வம்சக்கொடி பெறகுமே.
ஏ அடவயிறு வளமாகுமே என் மாயவனே வந்த கொடி எதிராகுமே.
யார் யார் இந்த கோட்டை பெருமாள் கோனாருக்காக காணிக்கை செலுத்தி நிகழ அவரது குடும்பம் அந்த பெரிய கருப்பு சின்ன கருப்பு வீச்சு வழங்குவது போல், அவருடைய பெரிய ரூபா வழங்குவது போல் அவர் குடும்பம் பட்டி பெருக வேண்டும். பால் பணம் நெஞ்சார்ந்த வாழ்த்தி இந்த முறை கூட எனது மனைவி கோட்டை கருப்பாயி நிறைய மாத கருப்பமாக இருக்கிறார். எனது நாட்டை மந்திரியாரை அமைத்து அழைத்து எனது நாட்டின் வளர்ப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
மாசமாய்.
யார் அங்கே? அமைச்சரே, அமைச்சரே, அமைச்சரே.